வட சென்னையில் நான் நடிக்க போகிறேன், என்னை வச்சு செய்கிறாங்க இவன் எல்லாரும். ஏன்னா அந்த ஷூட்டிங் முதல்ல ஆரம்பிச்சாச்சு, நான் பாதியில் தான் போய் ஜாயின்ட் ஆனேன். வாங்க வாங்க வந்து உட்காருங்க, வந்து நம்ம சங்கத்தில் சேருங்க. பூரா பெரிய பெரிய ஆளாக இருக்காங்க. ஒன்று இந்த பக்கம் கிஷோர், ஒன்று தீனா, அந்த பக்கம் பவன், டேனியல் பாலாஜி, எல்லாம் நடிப்பில் பிச்சு உதற ஆளுங்க. இவன் இவன் கனி வந்து எக்ஸ்பர்ட் ஆகிட்டான். வெற்றி சொல்கிறாப்புல, ஏங்க டயலாக்கெல்லாம் வாங்கி வச்சுக்கிறாப்புலங்க, முதல்லயே மனப்பாடம் பண்ணிட்டு மனப்பாடம் பண்ணி முடிச்சிட்ட அப்புறம் நம்மளை வந்து அண்ணே தம்மு போடுறீங்களா அப்படின்னு. டே இருறா டயலாக் பார்த்துக்கிறேன்டா. கரெக்டாக ஷாட்டுக்கு முன்னாடி வரைக்கும் எதையாவது ஒரு ஒரு விக்கு ஒன்று வச்சுருப்பான். ஷாட் ரெடின்னு ஒன்று அவசர அவசரமாக அந்த விற்க மாட்டுவான், அது ஒழுங்காக கூட நிற்காது. அண்ணே விடுங்கண்ணே, அது பாருங்க டேக்கு முன்னாடி சரியாயிரும் பாருங்க. ஒரு சாப்பிட்ற சீனு நான் ஆண்ட்ரியா இவ்வளோ ஆர்டிஸ்ட் உட்காந்துருக்கோம், எல்லாரும் டைலாக் சொல்லிட்டு வந்து நான் எல்லாருக்கும் கவுண்டர் கொடுக்கணும். அவன் டைலாக்கை கரெக்டாக சொல்லி சொல்லிட்டு டேக் போகிறது வரைக்கும் என் கூட பேச்சு கொடுத்துட்டு இருக்கான். எனக்கு டைலாக் வரலன்னா அவன் சாப்பிட்டுக்கிட்டே என் டைலாக்கையும் எடுத்து கொடுக்குறான். நான் அசந்துட்டேன் நான்.